ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். Welcome to Aradhana's channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி vendakka sambar. வெண்டைக்கானாலே நிறைய பேருக்கு பிடிக்காது. அதுலேயும் சாம்பாரா விழுவிழுன்னு இருக்கும் அப்படின்வாங்க. அந்த விழுவிழுப்பு தன்மை இல்லாமல் ரொம்பவே டேஸ்டியாக vendakka sambar எப்படி பண்ணுறதுங்கிற வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு டீ குடிக்கிற டம்ளரில் சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி சாம்பாருக்கு நான் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். அதில் ஒரு வெங்காயம் மட்டும் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஆறு ஏழு பல்லு பூண்டை உரித்து சேர்த்துக்கலாம். இந்த மூணு தக்காளி இன்றைக்கி நான் எடுத்திருக்கேன். இதை நல்லா கட் பண்ணி பருப்பு கூட சேர்த்துக்கலாம். தக்காளி காம்பு நான் எப்பயுமே கட் பண்ணிடுவேன். தக்காளி காம்பு வந்து சேர்த்தா கிட்னியில் ஸ்டோன் ஃபார்ம் ஆகும் அப்படின்னு எங்கள் வீட்டில் சொல்லுவாங்க. அதனால எப்பயுமே நாங்கள் தக்காளி காம்பை கட் பண்ணிட்டு தான் சமையலில் சேர்த்துக்குவோம். இப்போ பருப்பு கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவு சீரகத்தூள், அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வந்து வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். பருப்பு வேகிற அந்த டைமில் நம்ம வந்து வெண்டைக்காவை வதக்கி சேர்த்துக்கலாம். இப்படி வெண்டைக்காவை வதக்கி நம்ம சாம்பாரில் சேர்க்கும் போது நம்மளுக்கு அந்த விழுவிழுப்பு தன்மை இருக்காது. ஸோ தனியாக ஒரு கடாயில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சோன்னே இன்றைக்கி நான் முந்நூறு கிராம் அளவு வெண்டைக்காவை கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டு இது கூட வெண்டைக்காய் அளவான உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. இப்படி வதக்குறது மூலிமா உங்களுக்கு வந்து அந்த விழுவிழுப்பு தன்மை எல்லாமே போயிடும். வெண்டைக்காய் தனித்தனியாக நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். நீங்கள் பார்த்தாலே தெரியும் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி வதக்கி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம sambar செய்கிறதுக்கு தாளிக்கலாம். ஃபஸ்ட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டு நல்லா எண்ணெய் காஞ்சோன்னே ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்து தாளிச்சுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து கண்ணாடி பதம் வர அளவுக்கு வந்து வெங்காயத்தை வதக்கிக்கோங்க. இது கூடவே சாம்பாருக்கு தேவையான அளவு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு ஒரு மூணு பச்சை மிளகா வந்து ஆட் பண்ணிக்கிறேன் கிள்ளி விட்டு. இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு கண்ணாடி பதமாக மாறிடுச்சு. நம்ம வந்து ஏற்கனவே வதக்கி வச்சுருக்க வெண்டைக்காயை இது கூட சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு வீட்டில் இருக்க sambar பொடி தான் நானே வீட்டில் அரைச்சி வச்சுருக்கேன். அதை நான் இன்றைக்கி ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லாவே காரமாக இருக்கும். அதனால ஒரு டேபிள் ஸ்பூன் நான் சேர்க்குறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு தடவை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பருப்பு வேக வைக்கும் போதே நான் ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி வந்து ஊற வச்சு வச்சுருந்தேன். அந்த தண்ணியை இப்போ நான் நல்லா கரைச்சி ஒரு டம்ளர் அளவு எடுத்திருக்கேன். இதை வந்து இப்போ இந்த காய் கூட சேர்த்து நம்ம நல்லா வந்து பச்சை வாடை போகிற அளவுக்கு கொதிக்க வச்சுக்கலாம். மற்ற காய்கள் மாதிரி வந்து இந்த சாம்பாருக்கு ரொம்ப நேரம் காய் வேகிறதுக்கு டைம் எடுத்துக்காது. வெண்டைக்காவை ஃபஸ்ட்டு நம்ம எண்ணெயில் வதக்கும் போதே பாதி அளவு வெந்திருக்கும். இப்போ வந்து பருப்பு சேர்த்த பின்னாடி கொஞ்ச நேரம் நம்ம கொதிக்க விட்டாலே sambar சீக்கிரமாக ரெடி ஆயிரும். இப்போ பார்த்திங்கன்னா வெந்த பருப்பை நல்லா கடைஞ்சி விட்டு இது கூட ஆட் பண்ணி தண்ணி தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. எனக்கு ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் எக்ஸ்ட்ரா வந்து ஒரு டம்ளர் அளவு நான் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா காய் வேகும்போது அதுக்கு கொஞ்சம் வந்து தண்ணி ஆவியாகும். அந்த டைமில் வந்து மறுபடியும் ரொம்ப வந்து டீப்பாக கெட்டியாகும். அதனால நான் ஒரு ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து நல்லா வந்து மூடி போட்டு சாம்பாரை வந்து நல்லா கொதிக்க வச்சு இப்போ நான் எடுத்துக்கிறேன்.
Sambar கொதிக்கிற அந்த டைமில் உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு கம்மியாக இருக்குது அப்படின்னா உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு, உரப்பு, புளிப்பு எல்லாமே வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. எது உங்களுக்கு அளவு கம்மியாக இருக்குன்னா இந்த டைமில் சேர்த்து விட்டு மூடி போட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு காய் நல்லா வெந்துருச்சு அப்படின்னா எண்ணெய் வந்து நல்லா தனியாக பிரிஞ்சு வரும். அதுதான் வந்து கரெக்டான பக்குவம். இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு, காயும் நல்லாவே வெந்துருச்சு. இப்போ சாம்பாருமே வந்து தண்ணி ஓரளவுக்கு வற்றி சாப்பிட்ற பக்குவத்துக்கு கரெக்டாக வந்துருச்சு. அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டியான vendakka sambar வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலைகளை கட் பண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ரெஸ்ட்டு விட்டுருங்க. அப்படி நம்ம பத்து நிமிஷம் கழித்து நம்ம சாப்பிடும்போது அந்த உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே வந்து sambar காயில் வந்து எல்லாமே அப்சர்வ் பண்ணி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக ஒன்று, வெண்டைக்காவை ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா வதக்குங்க. அப்படி செய்கிறது மூலியமாகவும் இந்த விழுவிழுப்பு தன்மை அந்தளவுக்கு இருக்காது. இது ஒரு டிப்பு, இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த sambar சாதத்துக்கு, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான டிஷ்ஷு. நீங்களும் ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் கண்டிப்பாக இந்த சாம்பாரை ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Aradhana's சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல்ன்ற பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே நோட்டிஃபிகேஷனில் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.